மிளகாய் என்பது இந்தியா முழுவதும் பரவலாக பயன்படுத்தப்படும் முக்கியமான காய்கறி மற்றும் மசாலா வகை காய்கறியாகும். தமிழ்நாட்டில் மிளகாய் சாகுபடி பெரும்பாலும் வெப்பமண்டல பகுதிகளில் சிறந்த நீர், சீரான நிலத்தில் நடக்கிறது. மிளகாய் சாகுபடி விவசாயிகளுக்கு நல்ல வருமானத்தை தரும் வகையாகும். மிளகாய் விதைகள் தரமானவை மற்றும் நோயற்றவையாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். விதைகள் நேரடியாக நிலத்தில் விதைக்கப்படலாம் அல்லது மாத்திரை முறையில் சிறிய பிளாஸ்டிக் மாத்திரைகளில் நடித்து பிறகு நிலத்தில் மாற்றலாம். மிளகாய் வளர்ச்சிக்கான நிலம் நல்ல வடிகட்டப்பட்ட மண்ணில் இருக்க வேண்டும். மண்ணின் உரம் சரியான அளவில் கலந்ததும் நிலத்தின் ஈரப்பதம் சீராக இருந்ததும் வளர்ச்சிக்கு உதவும். விதைகள் இடைவெளி சரியான அளவில் விதைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு விதைக்கும் சுமார் 30 முதல் 45 சென்டிமீட்டர் இடைவெளி கொடுக்கப்பட்டால் வேர்கள் விரிவாக வளர்ந்து பழங்கள் நல்ல அளவு எடையும். விதைகள் விதைப்பதற்குப் பிறகு நிலத்தை நன்கு ஈரப்பதம் கொண்டு வைக்க வேண்டும். அதிக நீர் அளவு அளித்தல் அல்லது குறைந்த ஈரப்பதம் வேர்களை பாதிக்கும். வளர்ச்சி காலத்தில் இடைநீக்கம் செய்து மண்ணை நன்கு தடித்தல் வேண்டும். பூச்சிகள் மற்றும் புற்றுநோய் தாக்குதல்களை கட்டுப்படுத்த இயற்கை பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தப்பட வேண்டும். மிளகாய் சாகுபடி சுமார் 90 முதல் 120 நாட்களில் அறுவடை செய்யும் அளவுக்கு வரலாம். பழங்கள் நிறமாற்றம் மற்றும் சுவை முழுமையாக வந்தவுடன் அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்யப்பட்ட மிளகாயை சுத்தம் செய்து கருப்பு மற்றும் கீறிய பகுதிகளை அகற்றிய பிறகு சந்தையில் விற்பனை செய்ய வேண்டும். மிளகாயில் வைட்டமின் சி, விட்டமின்கள், நார்ச்சத்து மற்றும் கனிமங்கள் அதிகமாக உள்ளன. இது உடல் நலத்தை மேம்படுத்தி செரிமான சக்தியை உயர்த்தும். மிளகாயின் எண்ணெய் மற்றும் காரமான தன்மை சுவைக்காகவும் மருத்துவ பயன்பாடுகளுக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. மிளகாய் வகைகள் வெவ்வேறு, காரம் குறைந்த, நடுத்தர காரம், அதிக காரம் ஆகியவை உள்ளன. பருவமாற்றங்களை பின்பற்றி விதைகள் விதைக்கப்பட்டால் நல்ல விளை பெறலாம். மிளகாய் சாகுபடி குறைந்த பராமரிப்போடும் அதிக வருமானம் தரக்கூடியது என்பதால் விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாகும். தரமான விதைகள், நில பராமரிப்பு, நீர் அளவு மற்றும் பூச்சி கட்டுப்பாடு சரியான முறையில் இருந்தால் பழங்கள் சுறுசுறுப்பானவையும் நிறமுள்ளவையும் சுவையானவையும் ஆகும். மிளகாய் சாகுபடி மூலம் விவசாயிகள் நல்ல வருமானம் பெறலாம் மற்றும் பொதுமக்களுக்கு ஆரோக்கியமான காய்கறி கிடைக்கும். மிளகாய் வளர்ப்பு முறைகளை பின்பற்றும் போது நிலம் நன்கு வடிகட்டப்பட்டு உரம் சரியாக கலந்ததாக இருக்க வேண்டும். விதைகள் சரியான இடைவெளியில் விதைக்கப்பட வேண்டும். வளர்ச்சி காலத்தில் நீர் அளவு சரியாகவும் பூச்சிகள் மற்றும் நோய்கள் கட்டுப்படுத்தப்பட்டதும் மிளகாய் சிறந்தவாறு வளர்ந்து சந்தையில் விற்பனைக்கு தயாராகும். அறுவடை செய்யப்பட்ட மிளகாய் சுத்தம் செய்யப்பட்டு கருப்பு பகுதிகளை அகற்றிய பின் பிளாஸ்டிக் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்பட வேண்டும். மிளகாய் சாகுபடி எளிமையானது, குறைந்த பராமரிப்பு தேவைப்படும், அதிக வருமானம் தரக்கூடியது என்பதால் விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாகும்.